Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு இந்த வெப்போர் கோழிங்களை பார்த்தீங்கன்னா நார்மல் கோழி இருக்குது, சேவல் கோழி. அதிலே வந்து பொட்டை மாதிரி இருக்குது. இந்த பொட்டை மாதிரிக்கும் இந்த நார்மல் கோழிக்கும் பார்த்தீங்கன்னா we beat உள்ள ஒரு சேவல் இருக்குது. இந்த பொட்டை மாதிரிலையும் பார்த்தீங்கன்னா we beat இருக்கும். என்ன we beat, என்னடா புதுசாக ஒருத்தர் இது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. வி பீட்டுனாக்கா அது முதுகில் இருக்கிற அந்த முடி இருக்கு இல்லையா, அந்த முடி பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இருக்கும். வி ஷேப்பில். இன்னொரு பொட்டை மாதிரி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதாவது அந்த பொட்டைங்களுக்கு இருக்கிற முடி மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது வந்து ஃபுல் பொட்டை மாதிரி. இந்த வி ஷேப்பில் இருக்கிறது வந்து பொட்டை மாதிரியாகவும் இருக்கும், நார்மலாகவும் இருக்கும். ஆனால் இந்த we shape உள்ள சேவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நார்மல் பொட்டை மாதிரி வந்து நிறையா இருக்கும். இப்போ இந்த பொட்டை மாதிரிக்குன்னு சொல்லி தனி கலரு எதுவும் கிடையாது. முக்கால்வாசி இப்போது பொட்டை மாதிரி கலர் பார்த்தீங்கன்னாக்கா கதரில் வரும், நாற்றங்களில் வரும், துமூரில் வரும். மற்றபடி பீலாவில் வந்து ரொம்ப ரேராக, பீலாவில் வந்து ரொம்ப ரேர் பொட்டை மாதிரி வரும். அதிகபட்சம் கதரு, பொட்டை மாதிரி, நாற்றங்கு, துமூர், இந்த மூணு கலர் தான் அதிகபட்சம் பொட்டை மாதிரிங்களாக வரும். சிலது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரி கலரில் கச்ச முச்சான்னு சொல்லிட்டு ரொம்ப ரேரில் ஒரு சில பொட்டை மாதிரி வரும். அது நாற்றங்களை வந்து சேர்ந்து இந்த ஃபுல் பொட்டை மாதிரி இருக்கிற சேவல் இருக்கு இல்லையா, இந்த ஃபுல் பொட்டை மாதிரி இருக்கிற சேவலுடைய குணாதிசயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. குழந்த மாதிரி இருக்கும் குணாதிசயம். அதுக்கு பசிச்சா தேடி போய் சாப்பிடும், இல்லைன்னா நீங்கள் கொடுத்தா கூட சாப்பிடாது. பொட்டை மாதிரியுடைய குணம். அதே மாதிரி அதுக்கு மூடு வந்தால் மட்டுமே அவர் வந்து சண்டைக்கு போவார், களத்துக்கு போவார், டப்பிங் நீங்கள் பார்க்க முடியும். சில பொட்டை மாதிரி வந்து எகுத்துக்கு கூட எகுத்துக்காது. சில பொட்டை மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டை கூட மெரிக்காது. சில இந்த பொட்டை மாதிரி இனத்தில் சேர்ந்து திடீர்னு முறைச்சிக்கின்னு சண்டை போடும், பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டு சுத்தமாக அவங்க காலி ஆகிடுவாங்க. திடீர்னு பொட்டையை தெருத்தி தெருத்தி மெரிக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பொட்டையை மெரிக்காது, சண்டைக்கும் போகாது. என்னடா இது பொட்டை மாதிரி, நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பொட்டை மாதிரினாலே ஓடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆரம்ப காலத்துலலாம் நம்மக்கிட்ட அதிகபட்சம் நம்ம வளர்த்த வந்து பொட்டை மாதிரி தான். நம்ம லைக் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா பொட்டை மாதிரி சேவல் தான். இந்த பொட்டை மாதிரிலேயே பார்த்தீங்கன்னா we beat சொன்னேன்னா ரவுண்டு சொன்னேன், U shape, U shape, V shape, ரெண்டு பொட்டை மாதிரி. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பொட்டை மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சேவலுக்கு இருக்கிற முதுகில் இருக்கிற முடி மாதிரியே ஒரு 10-15 முடியும் யூ ஷேப் பொட்டை மாதிரிக்கும் இருக்கிற முடியும் கலந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி சேவல் தான் வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கும் சரி ப்ரீடுக்கும் சரி பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் கிடையாது உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்கு. இப்போ சொல்லும் போது நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்காது. இப்போ நம்ம சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஓ இதுதான் போல இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இந்த யூ ஷேப் பொட்டை மாதிரி we shape பொட்டை மாதிரிக்கும் நடுவில் பொட்டை மாதிரி ஒன்று, அதுதான் வந்து கொஞ்சம் சேவல் முடி மாதிரியே கலந்து இருக்கும். அந்த சேவல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரோஷமாகவும் ரொம்ப வெறித்தனமாகவும் ரொம்ப ப்ரீடிங் கண்டிஷனும் பக்காவாக இருக்கும் அந்த பொட்டை மாதிரிக்கு. அதை வந்து எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த முறைக்காமல் போகிறது, சண்டையில் விட்டுட்டு ஓடுறது, அந்த மாதிரி குணம் வந்து அந்த பொட்டை மாதிரிக்கு இருக்காது. மற்றபடி இந்த யூ ஷேப் பொட்டை மாதிரி இருக்கு இல்லையா, முடி அந்த பொட்டை போலவே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற சேவல் தான் என்ன பண்ணுனாக்கா சில நேரத்தில் முறைக்காது, சில நேரத்தில் முறைக்கும். ஏன் அப்படின்னா அது வந்து முடி மட்டும் பொட்டைக்கோழி மாதிரியே இருக்கிறதுனால நம்ம அதை பொட்டை மாதிரின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அது குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டையோடைய இனத்தில் எப்படி பொட்டைங்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த சேவலும் இருக்கும் பொட்டை மாதிரியும். இப்போ பொட்டைங்க எப்படி சேம் சேம் மனசு, உடல், முடி, குணம் எல்லாம் இருக்குதோ அதே சேம் தான் வந்து பொட்டை மாதிரிக்கும் இருக்கும். பியூர் பொட்டை மாதிரி, அதாவது ஒரிஜினல் ராயல் பிரிட் பொட்டை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணலாம். நார்மல், அதாவது பொட்டை மாதிரி லைன்லேயே பொட்டைங்க போடாமல் நார்மல் சேவல் லைனில் பொட்டைங்களை எடுத்து மிக்ஸ் பண்ணி அதில் போட்டிங்கனாக்கா வர பிள்ளைங்க ரொம்ப டாப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டாக சண்டை போடுங்க, டாப்பாக இருக்கும். அதாவது இந்த பொட்டை மாதிரிலாம் சண்டை போட ஆரம்பிச்சுனாக்கா நிறுத்தி சுற்றி சுற்றி அப்படிலாம் கிடையாது. பொட்டை மாதிரிங்க நல்லா தனி ஸ்பீடு இருக்கும், வாய் சுத்தம் இருக்கும், அதோடைய சண்டையே தனித்திறன் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா பொட்டை மாதிரி வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் பொட்டை மாதிரி வந்து நம்ம யாரும் லைக் பண்ண மாட்டோம். ஏன்னா இது பொட்டை மாதிரி, அதாவது அந்த பேருக்கே நம்ம அதை லைக் பண்ண மாட்டோம். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி பொட்டை மாதிரி வந்து ப்ரீடிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நான்லாம் வந்து அதிகபட்சம் பொட்டை மாதிரி சேவல் தான் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு பிடிக்கும், அதனால் அதை போட்டு யூஸ் பண்ணுவேன். அதுங்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா நம்மகிட்ட நாற்றங்கு பொட்டை மாதிரி ஒன்று இருந்தது, கும்சா டைப்பில். இப்போ அந்த சேவல் வந்து முறைச்சிக்கிச்சின்னா 3-4 சேவல் கூட நீங்கள் டப்பிங் பார்த்தா கூட போகாது, ஓடாது, ஒன்றும் ஆகாது. ஆப்போசிட்டு ஒன்று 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 ஒரு ஒரு விதமாக ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு சேவல் நம்மகிட்ட இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும், பார்வைக்கும் சரி உடல் அழுத்தம் நல்லாயிருக்கும். நண்பர் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ஒரு சேவல் கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீடிங்க்கு. அப்புறம் நான் பண்ணேன், இந்த சேவல் எடுத்துகிட்டு போங்கன்னு கொடுத்தேன். அவர்கிட்ட போய் முறைக்கலை, பொட்டையை மெரிக்கலை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தூக்கிட்டு வர, என்னங்க இது மெரிக்க மாட்டுது, முறைக்க மாட்டுது, சண்டைக்கு ஆகாது, இது என்ன தாங்க இது பொட்டையா சேவலா அப்படின்னு டவுட் ஆகி போச்சு அவருக்கு. நான் சொன்னேன், அந்த சேவலை அப்படியே அந்த கூண்டில் அழகாமல் போட்டுருங்க, அது அப்படியே உங்களுக்கு விளக்கம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே போட்டாச்சு. அந்த மாதிரி வந்து இந்த பொட்டை மாதிரிங்கெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அதே மாதிரி கோகனட் பொட்டை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேவலுக்கு பேர் வச்சு நம்ம களத்துக்கு விட்டோம்.
அந்த சேவல் வந்து பறந்த இடமும் சரி, இருந்த இடமும் சரி, இறந்த இடமும் சரி, இன்றைக்கி வரைக்கும் நமக்கு கொடி கட்டி பறக்கும். டாப் லைனு, டாப் சண்டை, பெஸ்ட் ஆஃப் அசீல் அப்படின்னும் போது நம்மக்கிட்ட இருக்கிறதுல அதுவும் ஒரு பெஸ்ட்டான சேவல். இப்போது அதை பார்த்தவங்க, அந்த சண்டையை பார்த்தவங்க எல்லாருமே வந்து மறக்க முடியாத ஒரு சீனாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு களத்தில் செஞ்சு காட்டும். சில பேர் அந்த சேவல் பேர் கேட்டாலே கோகோனட் பொட்டை மாதிரியா அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஞ்சராக இருக்கும். ஏன்னா அது கரெக்டாக அந்த மாதிரி போட்டு நம்ம செலக்ட் பண்ணணும். ஏன் அப்படி அந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி சேவலுக்கு இருக்கிற முடியும் பொட்டை மாதிரிக்கு இருக்கிற முடியும் கலந்த மாதிரி அதில் இருக்கும். அதில் பார்த்தீங்க, அதாவது அந்த சேவலை பார்த்தவங்க கேட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறது. மற்றபடி பொட்டை மாதிரி முறைச்சிக்கலைன்னா கூட தானாக முறைச்சிக்கும். அதை நம்ம போயிட்டு வந்து முறைச்சிக்கல, ஓடுது, இது சேவலை கிடையாது, ஜாதி கிடையாது, டோக்கலா கிடையாது நினச்சி நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல சேவலை இழந்துடக்கூடாது. எப்போவுமே நம்ம சேவலை வந்து நல்லா ஃபுல்லாக தெரிஞ்சு புரிஞ்சிக்கணும், அது எப்படி என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா நினச்சிங்க வாங்கிட்டு வந்தோம், பார்த்தோம், முறைக்கல, தூக்கி போடு அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்தளவுக்கு தெரியலன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பொட்டை மாரிங்க வந்து பார்த்திங்கன்னா களத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும், நல்லா சண்டை போடும், சண்டை முடிகிற கண்டிஷன் இருக்கும். தண்ணிக்கு போயிட்டு வர சேவலை முறைக்காது. அதே சேவலை அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி போட்டிங்கன்னா ஆப்போசிட்டு நிற்காது. அதில் சில டெக்னிக்லாம் இருக்குது. அது மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம வளர்க்குற கோழிங்களுடைய குணாதிசயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுகளை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நமக்குன்னு தனியாக ஒரு பேர் இருக்குது, தனியாக ஒரு பிராண்டட் இருக்குது, தனி பொருள் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளுங்க இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு நேம் இருக்குது அப்படின்னா நம்ம அதை லவ் பண்ணுறோம். அதே மாதிரி அதுங்களும் நம்ம கூடவே இருக்கிறதுனால நம்மளும் அதை லவ் பண்ணுது. அதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும் போது ஒன்று நம்ம பிடிச்சி செய்யணும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இந்த ரெண்டு விஷயம் தான். சும்மா நச்சுக்கு நானும் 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 ஓடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஊந்து முட்டிக்காலை உடச்சிட்டு வரக்கூடாது. பிடிச்சிருந்தால் மட்டுமே செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. அவர் செய்கிறாங்க அதனால நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டுலாம் செய்யாதீங்க, வேஸ்ட் ஆஃப் டைம். அது மாதிரி பொட்டை மாதிரி சேவலுங்களை யாருமே பொட்டை மாதிரியா ஐயா அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, பொட்டை மாதிரி நான் விரும்புறது இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லுவேன், எந்த ஒரு பொட்டை மாதிரி உங்ககிட்ட ஃபுல் கண்டிஷனில் இருந்து முறைக்காமல் இருக்குதோ, சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த சேவலை ஏன்ட்ட கொடுத்துருங்க. ஏன்னா அந்த சேவலை நாம் எனக்கு தெரியும் அதில் சில விஷயங்கள் எப்படி இருக்குன்னு, அதனால் நம்ம அதை வச்சு வளர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. யாருமே பொட்டை மாதிரின்ற சேவலை வந்து பொட்டை மாதிரி அப்படின்ற பேரை வச்சு அதை கெஸ் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு இனம், ஒரு அமைப்பில் வந்து பொட்டை போறவே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க இது பொட்டை மாதிரி பொட்டை. இப்போ பொட்டை மாதிரி பொட்டை எப்படி சொல்லுவீங்க?
இப்போ பொட்டை மாதிரியே சேவல் இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து இது பொட்டை மாதிரி சேவல் அப்படின்றோம். பொட்டை மாதிரியே இருக்கிறதுனால பொட்டை மாதிரி சேவல். இப்போ பொட்டை மாதிரி பொட்டை அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்? பொட்டை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கா? பொட்டை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது பொட்டை மாதிரி இருக்கிறதுனால. இப்போ பொட்டை மாதிரி பொட்டை எப்படி நம்ம சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஆனால் சில விஷயங்கள் பார்க்கும்போது அந்த பொட்டை மாதிரி சேவல் எப்படி இருக்குமோ, எப்படி நடக்குமோ, எப்படி அதோடைய உடல் அமைப்பு இருக்குமோ அதை வச்சு நம்ம இது பொட்டை மாதிரி லைன் பொட்டை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த பொட்டை மாதிரியுடைய நடை ஸ்டைல் பார்த்திங்கனாலே வந்து ஒரு தனித்தனியாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். மற்ற சேவலுங்களை விட இது வந்து கொஞ்சம் தனியாகவே இருப்பார். அதாவது ராயல் பிளட் பொட்டை மாதிரின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒன்று இருந்துச்சு. அந்த சேவல் பார்த்தீங்கன்னாக்கா 3 பாயிண்ட் அடிச்சுது, 3 சேவலுமே ஆப்போசிட்டு போய் சேர்ந்துடுச்சு. அந்த சேவலுமே என்ன பண்ணுனாக்கா திடீர்னு முறைக்காது. அதை ஒரு நம்பர் ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் எப்படியாச்சும் இதை ப்ரீட் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணார். அவர்கிட்ட போய் முறைக்கவும் இல்லை, பொட்டையை மெரிக்கவும் இல்லை. அங்கேருந்து நம்ம இன்னொரு நண்பருக்கு ஒருத்தருக்கு சரி வேணும், அது எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதை கொடுத்தோம் நம்ம அவருக்கு. அவர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா சரியான சேவல், சரியான சண்டை, இன்னமும் அந்த லைனில் இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பொட்டமாரிங்களை ஒரு சில விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற பொட்டமாரி கூட பெஸ்ட் ஆஃப் அசிலாக இருக்கும். அதனால் பொட்டமாரி பார்த்து சூஸ் பண்ணி வளர்த்துக்குங்க. சில பொட்டமாரி வந்து கிராஸாக இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு பொட்டைக்கும் ஜாதி சேவலுக்கும் வந்த பொட்டமாரி சேவல் இருக்கு இல்லையா, அந்த சேவல்கிட்ட நீங்கள் சப்போஸ் சண்டைக்கு விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கண்ணு போயிடும், காது இதெல்லாம் எல்லாமே பஞ்சர் பஞ்சராக ஆகிடும். அதுக்கப்புறம் அவரால் நின்று சண்டை போட முடியாது, ஓடிடும். அந்த மாதிரி சில பொட்டை மாதிரியை பார்த்து தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா, பொட்டை மாதிரி சேவலுனாலே வந்து இப்படி தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொட்டை மாதிரியும் ஒதுக்கிடுறாங்க. அதாவது சிங்கிள் கலர் பொட்டை மாதிரியை விட டபுள் கலர் பொட்டை மாதிரி எப்படின்னா, இப்போ கதர் இருக்குன்னா சுத்த கதரில் இருக்கக்கூடாது. சுத்த கதரில் இருந்து லைட்டாக கழுத்தில் பீட்டு இருக்கணும். கழுத்தில் லைட்டாக ஜாவா பீட்டு இல்லை யாக்கோத்து பீட்டு இருக்கணும். பீலா பீட்டு இருக்கக்கூடாது, கதிர் யாக்கோத்து பீட்டு இருக்கணும். அதே மாதிரி முதுகுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதிர் யாக்கோத்து ஜாவா பீட்டு இருக்கணும். அதிகமாக இல்லாமல் லைட்டாக இருக்கணும். இப்போ ஒரு நாற்றங்கு பொட்டை மாதிரியில் போயிட்டு நம்ம எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நாற்றங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக 2-3 கலர் கலந்துருக்கும். அதில் நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ண தேவையில்லை, அதிலே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். சில நாற்றங்கு பொட்டை மாதிரியில் ஜாவா பீட்டு வந்திருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். சில இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கலரை வச்சு நம்ம சொல்லுவோம். என்னுடைய மைண்டில் எனக்கு தெரிஞ்சு நான் வளர்த்த சேவலுங்களை வச்சு நான் சொல்லுவேன், நான் பார்த்த சேவலை வச்சு சொல்லுவேன். இப்போ நான் சொல்கிற மெசேஜை கேட்டுக்கிட்டு அதே சேம் சேம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இருக்கும், சில விஷயங்கள் கம்மியாக இருக்கும். என்கிட்ட காட்டினீங்கன்னா நான் சொல்லுவேன் இதில் இது இது மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இப்போ அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் சில விஷயங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பழைய டைப்பு பொட்டை மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹெட்டு, தலைக்கட்டு, பெரிய தலைக்கட்டு இருக்கும். நல்ல கவுள், அதாவது இந்த கிளி கவுள் சொல்கிறோம் இல்லையா, கிளி கவுள் ஆண் கிளி கவுள், பெண் கிளி கவுள் இல்லை, ஆண் கிளி கவுள் பார்த்தீங்கன்னா சின்னதாக அழகாக இருக்கும். அந்த மாதிரி கவுளை போட்டுக்கிட்டு நல்ல கோபுர கொண்டையை போட்டுக்கிட்டு நல்லா டபுள் பாடியில் அடி விரிஞ்ச மாறை போட்டுக்கிட்டு முது ஷேப் அழகாக we shape போட்டுக்கின்னு வால் வந்து லைட்டாக அடி தூக்கி அடி விசிறிக்கின்னு அடி அழகாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அந்த சேவல் அப்படி நடந்து அப்படி 2 ஸ்டெப்பு அப்படி நடந்து வந்துன்னு வச்சுங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அப்படி வந்து அடி சேலை மாதிரி அப்படி நிற்கும் கம்பீரமாக. அது நம்ம பார்க்கும்போது நமக்கே தெரியும், ஆஹா இது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா போன் வெயிட்டில் இருக்கும், குறைஞ்சது ஒரு 6 கிலோ அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவலை நீங்கள் கொண்டு போய் ப்ரீடிங் போட்டிங்கன்னா வர பிள்ளைங்க பெஸ்ட்டாக வரும், சூப்பராக வரும். அப்போது ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஒத்த நாடியில் இருக்கிறது, ரொம்ப தூக்கிக்கின்னு இருக்கிற வால், ரெக்கை, அதாவது உடம்புக்கும் மூஞ்சிக்கும் சம்மந்தம் இல்லாத உடம்பு, இந்த மாதிரி இருக்கிற சேவலை நீங்கள் போட்டு ப்ரீடிங் பண்ணிங்கனாக்கா உங்கள் ப்ரீடிங் வேஸ்ட் ஆகிடும், பேரும் வேஸ்ட் ஆகிடும், time waste, energy waste, everything waste. அதனால் ஒரு விஷயம் செய்யும்போது கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு சேவல் இருக்குது, பொட்டை மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா தைரியமாக தாராளமாக அது முறைக்கலைனா கூட சரி, சண்டையே போடலைனா கூட சரி, பூந்து அடிச்சுக்கிட்டு ஓடினா கூட சரி, பின்னாடியே போய் துரத்தி பிடிச்சிட்டு வந்து பொட்டை மேலே போட்டு விட்ருக்கேன். அதை வச்சு ப்ரீடிங் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வந்து நீங்கள் சூப்பராக வச்சுக்கலாம். ஓகே காய்ஸ், பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.